Hello friends, welcome to Lithika samayal. இந்த சம்மர் டைமில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய முள்ளங்கியை வச்சு ஒரு பக்காவான சைட் டிஷ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். இது ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னு மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம கால் கிலோ அளவு முள்ளங்கி எடுத்துருக்கோங்க. மேல் தோல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க. முள்ளங்கியில் இருக்கிற மேல் தோல்லாம் சீவியாச்சுங்க. இப்போ நல்லா கழுவிட்ட பிறகு ஒரு காய் சீவுற கட்டையில் நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி சிப்ஸ் போடுற கட்டையில் தான் துருவிக்கிறேன். எப்போவுமே காய்கறியை வந்து கட் பண்ண பிறகு கழுவக்கூடாது. நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்கிற சத்துலாம் நல்லா நிறைஞ்சிருக்கும். இன்றைக்கி நான் சிப்ஸ் போடுற கட்டையில் தாங்க சீவிருக்கேன். இந்த அளவுக்கு மெலிசாக சீவிருக்கேன் பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருக்கிற இதுமாரி துருவுறதுல கூட நம்ம துருவிக்கலாம், அதுவும் நல்லா தாங்க இருக்கும். இப்போ மீதி இருக்கிற முள்ளங்கி நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ சீவியாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்கு பாருங்கள், கால் கிலோ அளவு முள்ளங்கி. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுப்போங்க. நல்லெண்ணெய் இல்லை ரீஃபண்ட் ஆயில் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ சீவி வச்சு முள்ளங்கி நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு முள்ளங்கி பிடிக்காது. முள்ளங்கி சாப்பிடாத குழந்தைங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. முள்ளங்கி வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் முள்ளங்கியும் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தாலே தெரியும், நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக புளியில் வந்து கோம்புலாம் இல்லாமல் பார்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கோம்புலாம் இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிக்கோங்க. புளி சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லைங்க. அந்த சூட்லேயே நல்லா மெல்ட் ஆகிடும் புளிலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே ரெண்டு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. எங்கள் ஊர் பக்கம் கொத்தமல்லின்னு சொல்லுவோம், சில ஊர் பக்கம்லாம் தனியான்னு சொல்லுவாங்க. இப்போ காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்தால் போல் மிளகாய் சேர்த்துக்குங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப கருகிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆகணும். இப்போ நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இதை நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க. நைஸாக பொடி பண்ணி வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைனாக மையணும். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சு வெங்காயம், முள்ளங்கி, புளி இது மூணுத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது, முள்ளங்கியில் தண்ணி விடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மூடி போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணிலாம் நம்ம எதுவுமே சேர்க்கல, பாருங்கள் நல்லா மஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப குறை குறைன்னு அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதாங்க தாளிப்பு ரெடி ஆகிடுச்சி. நமக்கு ரொம்பவும் சுவையான முள்ளங்கியை வச்சு ஒரு பக்காவான சைட் டிஷ் செஞ்சுருக்கோம். முள்ளங்கி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.